குதிரையில மேல ஏறி அமர்ந்து வருவார்கள். நல்லா கேட்டுக்கோங்க, உலக வரலாற்றிலேயே குதிரையில சாஸ்தா கோவிலுக்கு வருகிறது இந்த சித்தூர் தென்கரை மகாராஜா கோவில்ல மட்டும்தான். அப்ப இந்த குதிரையில வருகிறவர்கள் யார் என்பதை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு காலத்துல ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயத்தினர் தென் மாவட்டங்கள்ல வந்து குடியேறுவாங்க. அந்த கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயத்துல ஜமீன்தார்கள் அப்படின்னு உண்டு. ஜமீன்தார்னா இன்னொரு வகை. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, அரண்மனையை மாதிரி வீடுகளை கட்டுவார்கள், அந்த புறங்களிலும் வீடுகளை கட்டுவார்கள். சொத்துக்கள்லாம் அதிகமா இருக்கும், கோடி கோடியா இருக்கும். அவங்க தான் ராஜா மாதிரி வாழ்வார்கள். அது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்கு. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, நாட்டை பாதுகாப்பவர்கள், நாட்டின் பாதுகாவலர்கள். அவர்களுடைய வாகனம் என்னன்னு கேட்டீங்கன்னா குதிரை. அவர்கள் தான் இந்த ஜமீன் வழியில வந்த தலைவர்கள். இவங்க ஒரு 5 குடும்பத்தார்கள் என்ன பண்றாங்கன்னா, நேரே எந்த ஊருக்கு வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்துல துலுக்கர்பட்டின்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு பக்கத்துல வந்து அமர்றாங்க. அந்த ஊருக்கு பேர் என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா, தலைவர் மனை அப்படி என்று பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. அந்த ஊர் இன்னைக்கு இருக்கு. சோ அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதுகாவலர்கள். இந்த தலைவர் மனையை சுற்றி உள்ள 11 கிராமங்களுக்கும் அவங்க தான் பாதுகாவலர்கள். எந்த ஊர்ல என்னன்னாலும் ஓடி போய் கேட்கறதுல வல்லுநர்கள் இவங்க தான். குதிரையில தான் போவாங்க, குதிரையை தவிர வேற எதுலையும் போக மாட்டாங்க. என்ன காரணம்னா, அந்த காலத்துல காரு பஸ் வசதி எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிற போது இந்த சித்தூர் என்கின்ற ஊரிலே அமர்ந்து உள்ள தென்கரை மகாராஜா கோயில்ல கொள்ளையடிக்கிறாங்க ஒரு 6 பேர். இந்த கொள்ளை அடிக்கப்பட்ட செய்தியை கேட்டவுடன் இந்த தலைவர்மார்கள் என்ன பண்றாங்கன்னா, குதிரையிலே போய் அந்த 6 பேர்களுக்கும், அந்த 6 பேர்களுடைய கண்களும் அங்கு கட்டப்பட்டுள்ளது. அந்த 6 பேரையும் பிடிச்சிட்டு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி மாலையை சூடுகிறார். என்ன மாலை? எருக்கை செடி மாலையை போட்டு அந்த 6 பேர்களின் தலைகளையும் அறுத்து விடுகிறார். இதை கேள்விப்பட்டு இந்த 6 பிள்ளைகளுடைய தாயார் அவருடைய மகளையும் கூட்டிட்டு வந்து சாபம் கொடுக்கிறார். சாபம்.